வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அனைத்து நிதித்துறை வணிக உரிமையாளர்களையும், அதாவது ஃபைனான்ஸ் செக்டர்ஸ் ஓனர்ஸு, நிதி தரகர்கள், அதாவது ஃபைனான்சியல் புரோக்கர்ஸை நாங்கள் அழைக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபைனான்சியல் கம்பெனி வாங்கணும் அப்படின்னு இருக்கு இருக்கிறோம். அவுட்ரைட் பர்ச்சேஸ் நாங்கள் வாங்கணும்னு இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் நிதி நிறுவனத்தை வி விற்கணும் அப்படின்னு ஆசைப்ப ஐ மீன் நிதி நிறுவனத்தை நி விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அல்லது நீங்கள் ஒரு நிதி தரகரா? அப்படி இருக்க அந்த நிதி நிறுவனம் வந்து ஒரு என்பிஎஃப்சியாகவும் இருக்கலாம், அதாவது நான் வங்கி அல்லாத நிதி நிறுவனமாக இருக்கலாம், ப்ரைவேட் லிமிடெட் க ஃபைனான்ஸ் கம்பெனிஸாக இருக்கலாம், அல்லது பப்ளிக் லிமிடெட் ஃபைனான்ஸ் கம்பெனிஸாகவும் இருக்கலாம், இல்லது ப்ரொப்ரேட்டர்ஷிப் ஃபைனான்ஸ் கம்பெனியாகவும் இருக்கலாம். எந்த மாதிரி கம்பெனியாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ வேணுங்க வேணுங்கிறவங்க நாங்கள் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் அனுபவம் வாய்ந்த குழு இருக்குது, டீம் இருக்குது. அதில் வந்து நிதித்துறையின் நுணுக்கங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு உங்கள் வணிகம் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்க தயாராக உள்ளது. அதனால் நீங்கள் அந்த உங்கள் வணிக நிறுவனத்தை விற்றீங்கன்னா நீங்கள் ச ஐ மீன் சந்தோஷமாக இருக்கலாம். நியாயமான பலனளிக்கும் வெளியெடுத்து உங்களுக்கு வ எப்படிங்கிறத பாருங்கள். அதாவது போட்டி சலுகைகள் கொடுக்குறோம். நீங்கள் எங்கிட்ட விற்றுட்டீங்க அப்படின்னா உங்கள் நிறுவனத்தின் உண்மையான மதிப்பை பிரதிபலிக்கும் சலுகைகள், அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி நாங்கள் உங்கள்கிட்ட விற்கிறோம், இவ்வளவு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக தருவோம். தடையற்ற மாற்றம், உங்கள் வாடிக்கை அந்த பழைய வாடிக்கையாளர்களையும் நாங்கள் வச்சுக்குவோம், பணியாளர்களையும் வச்சுக்கிடுவோம். அதுலேருந்து மேலே குரோத்து வர்றதுக்கு நாங்கள் முன்னே முன்னேற்பாடுகளை செய்வோம். மரபுகளை பாதுகாத்தல், நீங்கள் நிச்சயமாக இந்த கம்பெனியை ஆரம்பிக்கும் போது ஒரு விஷனோடு ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு குறிக்கோளோடு ஆரம்பிச்சிருப்பீங்க. அதை கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுவோம். அன்பான கவனத்திற்கு, நீங்கள் நிதி ஒரு நிதி தரகர் அல்லது நிதித்துறையில் தொடர்புகளை வைத்திருந்தால் உடனே எங்களை அணு நீங்கள் ஃபைனான்சியல் புரோக்கர்ஸாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனி சேலுக்கு வந்துன்னா இம்மீடியட்டாக எங்களை அணுகவும். அன்புடன் ஜி வேலாயுதம் அஸ்வின், V A நிதி சேவை, financial services, Anna Nagar, Chennai, Tamil Nadu, pincode ஆறு லட்சத்தி நாற்பது. மொபைல் எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. எங்கள் யூடியூப் சேனல் வேலாயுதம் அஸ்வின் யூடியூப் சேனலை பாருங்கள். வெப்சைட்டு இன்னும் கொஞ்சம் சி விரைவில் நாங்கள் கொண்டு வந்துடுவோம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு உடனே நீங்கள் எங்களை அழைக்கவும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.